தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த கேள்வி பதில் நிகழ்விற்கு மௌலானா மௌலவி எஸ் அப்துஸ்ஸலாம் அன்வாரி ஹள்ரத் அவர்கள், தலைவர், மாநகர ஜமாஅத்துல் உலமா சபை திருச்சி அவர்களை தலைமை ஏற்று நடத்தி தருமாறு உங்கள் அனைவர்களின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
நீங்கள் தான் வழிமொழியணும்.
அதை எல்லோரும் சார்பாகவும் வழிமொழிகிறேன்.
والسلام على رسوله سيدنا محمد العبد الأسبري. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் என்னுடைய வரவேற்போம். என்ன வரவேற்பு? காலையிலேருந்து எல்லாம் வரவேற்றுக்கிட்டே தான் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி. உங்களுடைய உள்ளத்திலே கிடக்கக்கூடிய அந்த சந்தேகங்கள் தெளிவான முறையில் எழுத்துப்பூர்வமாக கொடுத்து அதற்கு பதிலை பெறுகின்ற ஒரு மாணவர் ஆசிரியர் சூழ்நிலையில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு இவ்வளவு பேர்கள் தூக்கத்தில் இருந்தாலும் எழுந்து ரொம்ப விசேஷமாக அமர்ந்து என்ன கேட்கலாம் என்ற எதிர்பார்ப்போடு நீங்கள் இருக்க, அதற்கு என்ன பதில் சொல்லலாம் என்ற ஆவலோடு மேடையிலே நடுவர்கள் காத்திருக்க, இதற்கிடையிலே நான் அறுக்க அது சரியாக இருக்காது என்பதனால் உங்களை வரவேற்று அன்போடு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இந்த இரண்டாம் அமர்விற்கு தலைவராக பொறுப்பேற்று நிகழ்ச்சியை நடாத்த இருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட ஜமாத்துல் சபையின் துணை செயலாளரும் திருச்சி மாநகர ஜமாத்துல் சபையின் தலைவருமான மௌலானா அப்துஸ்ஸலாம் அன்வாரி ஹசரத் அவர்கள் ஆரம்பமாக சில நிமிடங்கள் தலைமையுரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. திருச்சி மாவட்ட மாநகர வட்டார ஜமாத்துலமா சபையும் மற்றும் தென்னூர் ஜெனரல் பஜார் நிர்வாகத்தின் சார்பாகவும் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை நல்லோர்களையும் வரவேற்றிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் மனிதனுடைய இயல்பு கேள்விகள் என்பது இயல்பான ஒன்று.
அதன் அடிப்படையிலே பார்த்தோமேயானால் அதை ஒரு தலைப்பாகவே கொண்டு இந்த மாநாட்டில் ஒரு நிகழ்ச்சியாக இரண்டாம் அமரை அமைத்திருக்கக்கூடிய இந்த ஜமாத்துல் உலமா. பொதுவாக திருமறை குர்ஆனிலே எஸ் அலூனக என்று சொல்லக்கூடிய நபியே உங்களிடத்தில் கேட்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் மட்டும் கிட்டத்தட்ட 33 இடங்களிலே திருமறை குர்ஆனிலே வருகின்றது. உதாரணமாக எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன் குல் மா அன்ஃபக்தும் மின் ஹைரின் என்று சொல்லக்கூடிய ஆயத்துகளை போன்று கிட்டத்தட்ட 33 இடங்களிலே இந்த திருமலை வசனங்கள் அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான். நபியே உங்கள்கிட்ட இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க, நீங்க இப்படி பதில் சொல்லுங்க என்பதாக. எனவே இது நம்மளுடைய இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் அதே பட்சத்தில் அந்த 33 கேள்வி கேட்கக்கூடிய அந்த வசனங்களை சொன்ன அல்லாஹு தாலா ஹசரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த கேள்வி கேட்பது என்பது இருக்கின்றதே, இதனால் ஒரு சமுதாயமே அழிந்தது என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதிகமான கேள்விகள், எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்கிறது, அதுக்கு ஒரு பதிலை எதிர்பார்க்கிறது. அந்த மாதிரி சில நபர்கள் நபிட்ட கேள்வி கேட்டு சில வித்தியாசமான பதிலையும் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் அருமை சஹாபாக்களை பற்றி சொல்லும் பொழுது 13 கேள்விகள் மட்டும்தான் அருமை சஹாபாக்கள் நபியிடத்திலே கேட்டிருக்கின்றார்கள். அதிலேயும் 3 கேள்விகள் தன்னுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு பதிலாக எதிர்பார்த்திருக்கின்றார்கள் என்று அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே அதிகமாக இதான் கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டாங்களே, எதை வேணாலும் கேட்கலாம், எதுக்கு வேணாலும் பதில் சொல்லலாங்க அப்படின்றதெல்லாம் இந்த மார்க்கம் எல்லாத்துக்குமே ஒரு வரையறை வைத்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே 13 கேள்விகளை மட்டுமே அருமை சஹாபாக்கள் கேட்க, அதுல தன்னுடைய சுய லாபத்திற்காக 3 கேள்வியை மட்டும் கேட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக ஒரு முறை, ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியிலே அருமை சஹாபாக்கள் புடைசூழ அமர்ந்திருக்கின்றார்கள். வெண்ணிற மனிதர், வெண்ணிறை ஆடையோடு, வெண்ணிறை தலப்பாகையோடு, கருத்த தாடியோடு, மிக அழகிய தோற்றத்தோடு அந்த சபைக்கு வருகை தருகின்றார். வந்தவர் நேராக சலாமை சொல்லுகின்றார் சபைக்கு. சொன்னதற்கு பிறகு நபியிடத்தில் போய் நேராக அமர்கின்றார்கள். அமர்ந்தவர்கள் தன்னுடைய 2 கால்களை முன்னங்கால்களாக முன்னாடி மடக்கி வைத்து அத்தயாத்தில் உட்காரு போன்று உட்கார்ந்து தனது 2 கரங்களையும் தன்னுடைய முட்டிக்காலிலே வைத்து பிறகு நபியிடத்திலே ஈமான் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, இப்படி ஒவ்வொரு கேள்வியாக கேட்கின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்ல சொல்ல நீங்கள் உண்மை சொன்னீர்கள், சதக்க சதக்க என்று சொல்லும் பொழுது அருமை சஹாபாக்கள் சொல்றார்கள், எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. நபியிடத்திலே கேள்வி கேட்டு அது நபி அவர்கள் பதில் சொல்லி அதை வந்த மனிதர் உண்மைதான் சொன்னீர் என்று சொல்கின்றாரே என்பது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது என்று பெரிய மாணவர்களுக்கு தெரியும். ஹதீஸை ஜிப்ரைல் என்று சொல்லக்கூடிய அந்த ஹதீஸில். அப்ப அந்த கேள்வியெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த மனிதர் எந்திரிச்சு போயிடுறாரு. போனதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வந்த மனிதர் யாரு தெரியுமா என்று. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ் ரசூல் ஆலம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தான் தெரியும் என்பதாக. அப்ப நபி பதில் சொல்றாங்க, வந்தவர் ஜிப்ரையில் எப்படி ஒரு உஸ்தாதிடத்திலே அல்லது ஒரு கேள்வி கேட்கக்கூடிய இடத்திலே எப்படி கேள்வி கேட்க என்ற ஒழுக்கத்தை சொல்லி தருவதற்காக வேண்டி வந்து சென்றிருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லியிருக்காங்க. எனவே அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஏராளமான சந்தேகங்கள் நமக்கு கொள்கை ரீதியாக பலவிதமான நிலைகள் உங்களுக்கு இருக்கலாம். அதையெல்லாம் முறைப்படி ஒரு தாளிலே எழுதி கொடுத்தால் இன்ஷா அல்லாஹ் வந்திருக்கக்கூடிய பெரும் நம்முடைய உலமா பெருமக்கள் உங்களுக்கு பதில் சொல்ல காத்திருக்கின்றார்கள். எனவே உங்களுடைய கேள்விகளை நாம் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலேயே கேட்டு அதை தெளிவு பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
சொல்லுங்க மாமா.